எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனின் வரிகளை முழங்கி வாகை தமிழ்ச் சங்கத்தால் நடத்தப்படும் தொன்மை தமிழ் மாநாட்டிற்கு அளிக்கப்பட்ட ஆய்வேட்டை இங்கே சமர்ப்பிப்பதற்காக வந்துள்ளேன். என் பெயர் முனைவர் மு. சாமிசுந்தரம். திருப்பூர் பார்க்ஸ் கல்லூரியில் தமிழ்துறை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் இங்கு ச ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு கம்பன் காட்டும் அன்பு நெறி. மனிதன் மனம் அன்பால் இயங்குகின்றது. அன்பு உறவிற்கும் பா பாலமாக்கும், உயிர்களின் நேசத்திற்கு மூலமாகும். இவ் அன்பு அடிப்படையில் சமுதாயம் இயங்குகின்றது. அதனால்தான் வள்ளுவர் அன்பின் வலியது உயிர்நிலை என்று குறிப்பிடுகிறார். அன்பு செலுத்துபவர்கள்தான் தனது என்ற உணர்வின்றி பிறர்க்கே எல்லாம் என்ற உணர்வினை பெறுபவர். அன்பு செலுத்துபவர்களின் தன்மையை வள்ளுவர் அன்பில்லார் எல்லாம் தமக்குரியார், அன்புடையார் என்பும் உரியார் பிறர்க்கு என்று குறிப்பிட்டுள்ளார். மனிதர்கள் தம் முன் உயர்வு தாழ்வு பாராட்டு மதித்து நடத்தல் வேண்டும். மக்கள் பண்பிலே தலையாய பண்பு தன்னிலை தன்னிடம் தாழ்ந்தோரையும் மதித்தலே ஆகும். கம்பன் சில பாத்திரங்களை மிக சிறந்த பண்பு நலனுக்குரிய குறியீட்டாக படைத்து காட்டுகிறான். கம்பன் பிறன் மனை நோக்கா பேரன்பை, அறம் வெல்லும், பாவம் தோற்கும், இடுக்கண் களைவதாம் நட்பு போன்ற கருத்துக்களை மையமிட்டு காப்பியத்தை படைத்திருப்பினும் அன்புடைமை பண்பை வலியுறுத்தி மக்களை மனி மனிதப்படுத்துகிற நோக்கில் கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சார்பு ஊன்றிய தூண் என்னும் குறளில் வள்ளுவர் மக்களை நல்லவர்களாக அடையாளப்படுத்தவும் பண்புகளின் அன்பை முதல்நிலைப்படுத்துகிறார். கம்பனின் மனிதனின் மனிதனை பிரிவுபடுத்தி அவனை மனிதனாக்கும் பண்புகளுள் அன்புடைமை இடம்பெற்றிருக்கும் பாங்கு இக்கட்டுரையில் வலியெடுத்து காட்டப்படுகின்றது. தாயிடத்தில் அன்பு. மனித உறவுகளுள் மகத்தானது தாய் என்னும் உறவு ஆகும். அனைத்திலும் முதலானவள் அவளே என்பதால் தான் மாதா பிதா குரு தெய்வம் என்றார்கள். பெற்ற தாய்க்கு நிகராக மாற்றான் தாயை நினைத்து பார்க்கும் பெரிய மனது அனைவருக்கும் வராது. அந்த வகையில் ராமனின் அன்பை அளவிடும் கருவியாக சிற்றன்னையின் உறவு சித்தரிக்கப்படுகின்றது. ராமன் முடிசூட்டப் போகிறான் என்றதை கேட்டதும் நாட்டு மக்கள் மகிழ்ச்சி கடலில் திளைத்து கொண்டுள்ளனர். முடிசூடப் போகும் வேளையில் கூட சிற்றன்னையின் ஆசீர்வாதம் வேண்டும் என கருதி சிற்றன்னையை காண செல்கிறான் ராமன். ஆனால் ராமனின் எண்ணம் வேறாகவும் சிற்றன்னையின் எண்ணம் வேறாகவும் இருக்கின்றது. நாட்டை ஆள்வதற்காக ஆசி பெற வந்த மகனை பார்த்து கைகேயி காட்டை ஆளப்போ என சொல்கிறாள். இது உன்னுடைய தந்தையின் கட்டளை என்கிறார். தந்தை மீது உள்ள மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கும் ராமன் அதே அளவு பாசத்தை மூன்று தாய்களின் மீது வைத்திருக்கிறான் என்பதே உண்மை. அதனால்தான் சிற்றன்னையாகிய கைகேயி வாக்கை தன்னுடைய தந்தையின் வாக்காகவே எடுத்துக்கொள்கிறான். மன்னவன் பணி அன்றாயின் நும் பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்ற கன்றோ, என் இனி உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன், மின் ஒளிர் காணாம் இன்றே போகின்றேன் விடையும் கொடேன் என்று ராமனின் கூற்றாக கம்பன் கூறுவதிலிருந்து சிற்றன்னையின் மீது எவ்வளவு அன்பும் நம்பிக்கையும் வைத்துள்ளான் என்பது புலப்படுகிறது. தந்தை இப்படி கூறியிருப்பாரா என்று கூட யோசிக்க மறுத்து மறந்து விடுகிறான். அந்த அளவிற்கு சிற்றன்னையின் மேல் நம்பிக்கை வைத்து சிற்றன்னையின் வாக்கை சிரமேல் கொண்டு காட்டிற்கு போக துணிந்தான் ராமன். பாச போராட்டம். மனித உறவுகளின் அடிப்படையானதும் வலிமையானதுமானது அடித்தளம் விட்டு கொடுத்து வாழ்வதே. இதை கம்பர் தன் வா வடித்த பாத்திரங்களில் காட்டுகிறார். அன்பினால் தன்னுடைய சுகத்தை அடுத்தவருக்காக விட்டு கொடுத்து அதில் துன்பம் இன்பம் காணும் பொழுது சாதாரண மனிதன் கூட சாதனை மனிதனாகிறான். அவ்வகையில் கம்பரின் கதாபாத்திரங்களில் பெரும்பாலானவை சாதனை பாத்திரங்களாகவே தந்தை சொன் பாத்திரங்களே. தந்தை சொன்னார், என் சிற்றன்னை கூறியவுடன் நாட்டை விட்டு கொடுத்தான் ராமன். ராமனுக்காக விட்டு கொடு வீட்டை விட்டு கொடுத்தாள் சீதை. அண்ணனுக்காக தன்னுடைய அனைத்து சுகங்களையும் விட்டு கொடுத்தாள் லட்சுமணன். பரதனோ நாட்டுரிமையே விட்டு கொடுத்தான். அரசாட்சியின் மூலம் கிடைக்கும் பெரும் செல்வத்தை காட்டிலும் பெரிய புகழை காட்டிலும் தன்னுடைய சகோதர பாசமே உண்மையானது, உயர்வானது, முறையானது என எண்ணி பரதன் அம்முடிவை ஏற்க மறுத்துவிட்டான். அத்தோடு நில்லாமல் ராமனையே கூட்டி வந்து நாட்டாள வைப்பேன், இல்லையில் இல்லையெனில் இறந்து விடுவேன் என கூறி தன் பெயருக்கு ஏற்பட இருந்த களங்கத்தை போக்கி காவியமானவன். அன்னவன் தன்னை கொணர்ந்த அலங்கல் மாமுடி தொல் நெறி முறைமையின் சூட்டி காண்டிராள் ஒன்று இனி உரைக்கிறேன் என் உயிரை நீக்குவேன், ராமனை அழைத்து வருவேன், இல்லையெனில் நானும் த தவநெறி மேற்கொள்வேன், இதற்கு மேலும் வற்புறுத்தினால் இறந்து விடுவேன் என்கிறான். இப்படியாக ஒருவருக்கொருவர் அன்பின் காரணமாக பாச போராட்டத்தில் இருப்பதை கம்பர் காட்டுகிறார். குகனின் அன்பு நிலை. கம்பன் காப்பியத்தில் குகனை அன்புக்குரிய பெட்டகமாக காணலாம். கங்கை வேடனாக குகன் ராமனிடம் அன்பு காட்டுகிறான். ஆயிரம் மரக்கலங்களுக்கு உரிமையுடையவன் குகன். ராமனிடம் பெருங்காதல் கொண்டவன். தான் வந்திருக்கும் செய்தியை லக்குமணன் மூலம் தெரிவித்து ராமனை கண்டு நட்பு கொள்ள அனுமதி பெறும் இனிய நிகழ்வை கண்ணனை கண்ணின் நோக்கி கனிந்தனன் இருண்ட மூஞ்சி மண்ணுற பணிந்து மேனி வளைத்து வாய் புதைந்து நின்றான் என்கிறார் கம்பர். இப்ப இப்பாடலில் அன்பின் மிகுதியால் விளைந்த குகனின் அடக்கப்பண்பு வெளிப்படுவதை காணலாம். கங்கை தலைவன்.
மிகுந்த அன்புடன் ராமனுக்கு தேனையும் மீனையும் உணவாக கொண்டு வந்து காணிக்கையாக்கின்றான். அன்பிற்கு அடையாளமாக ராமனும் அவற்றை ஏற்றுக்கொள்கிறான். அரசனாக அயோத்தியை ஆள வேண்டிய ராமனது தவக்கோலத்தைக் கண்டு வருந்தி ராமன் மீது கொண்ட அன்பிற்கு அடிமையானவனாக அன்று இரவு ராமன் அன்புடன் அங்கேயே தங்கி ராமனுக்கு தன் சேனையுடன் காவல் புரிந்து நிற்கின்றான். லக்குமணன் மூலம் அயோத்தி நிகழ்வுகளையும் நகரை விட்டு வெளிவந்த காரணத்தையும் கேட்டறிந்த குகனின் மனநிலையை பகுவால் தம்பி கூற பரிந்தனன் பையுன் ஏந்தி இரு கண்ணீர் அருகி சோர குகனும் ஆண்டு இருந்தன என்னை பெருநில கிளத்தி தோற்றம் பெற்றினவன் போதும் போலும் என என்று கம்பர் கூறுகின்றார். குகனுடைய உதவியால் கங்கையை கடந்து தென்கரையை அடைகின்றனர். குகன் தன்னை உடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறான். நான் உங்களுடன் வருகின்ற வாய்ப்பை பெற்றால் உங்களுடைய பணிகளை என் பணியாக்கும், உணவிற்கும் உறைவிடத்திற்கும் உரிய ஏற்பாடுகளை செய்து உதவுவேன் என்று அன்புடன் பேசும் குகனுக்கு ராமன் ஏற்ற அறிவுரை கூறி கங்கை கரையிலேயே இருக்குமாறு அன்பு கட்டளையிடுகிறான். என் உயிர் அணையாய் நீ ரா இளவல் உன் இளையான் இந்த நன்னுலத்தில் நின்கேள் நளிர் நடல் கடல் நிலம் எல்லாம் உன்னுடையது, நான் உன் தொழில் உரிமையில் உள்ளேன் என குகனை அன்பின் மிகுதியால் தன் உயிராக காண்பதோடு லக்குமணன் இளையவன் என்றும் இந்த பூமி முழுவதும் உன்னுடைய சொத்தாகும் என்றெல்லாம் பேசி அன்பின் உயர்நிலையை வெளிப்படுத்துகின்றான். முன்பு தசரத சக்கரவர்த்தி மகன்களாக நால்வர், இப்போது உன்னையும் சேர்த்து ஐவரானோம். எனக்கு துன்பம் நேரும்போது அதனை தடுப்பதற்கு உன் தம்பி லக்குமணன் இருக்கின்றான். நீயே நான், நானே நீ. நான் இல்லை என்றால் பரதன் அயோத்தி மக்களை காப்பாற்றி வழிநடத்துவான். நீ என்னுடன் வந்துவிட்டால் இங்குள்ள மக்களை காப்பாற்றுவதற்கு யார் இருக்கின்றார்கள்? உன் மக்கள் என் மக்கள் அல்லவா? எனவே என் சொல்லை தட்டாது செல்வாயாக என்று குகனுக்கு ராமன் அறிவுரை கூறுவதாக கம்பன் காட்டுகிறார். இப்பகுதி அன்பின் உற்சாகமாக அமைகிறது. சுக்கிரனுடன் அன்பு நிலை. அனுமானது முயற்சியால் ராமன் சுக்கிரவ நட்பு ஏற்படுகிறது. சுக்கிரனை தன்னுடன் சேர்த்து கொண்ட பிறகு ராமன் சுக்கிரனிடம் மற்ற இனி உரைப்பது என்னை, வானிடை மண்ணில் என்னை செற்றவர் சொன்னை சொற்றார், தீயரோ எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கு உற்றார் உன் கிளை எனது என் காதல் சுற்றம் என் சுற்றம் நீ என் இன் உயிர் துணைவன் என கூறும் சொற்கள் அன்புடைய மனதின் வெளிப்பாடாகும். வீடனிடம் அன்பு நிலை. அடைக்கலமாக வந்த வீடனை ஏற்றுக்கொண்ட பிறகு வீடனை நோக்கி ஆலியான் அவனை நோக்கி அருள் சுரந்து உவகை கூற எழினோடு ஏழாய் நின்ற உலகுக்கு என் பெயகும் எதுதான் வாழ்நாள் அன்று காரும் வான் எயிற்று அரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கை செல்வம் நினதே தந்தேன் என்றான் என கூறும் உரை அன்பின் வெளி வெளிவருவதாகும். அன்பின் மாட்சியை சிறப்புற கம்பர் எடுத்து காட்டியுள்ளார். இதை மாதிரியாக கம்பர் தன்னுடைய கதாபாத்திரங்களை அன்பின் உச்சநிலையாக காட்டியுள்ளார் என்பதை எடுத்து கூறி அனைவருக்கும் நன்றினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.